இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்றைய தினம் வலுவடைந்து தற்பொழுது வடக்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இது தற்போது நிலநடுக்க கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ளது. சர்வதேச வானிலை ஆய்வு நிறுவனங்களின் கருத்தின்படி உருவாகி வரும் பெண்கள் புயல் இலங்கையை தாக்கும் வாய்ப்புகள் இதுவரை இல்லை எனவும், குறித்த புயலானது இலங்கையின் மட்டக்களப்பில் இருந்து புத்தளம் வரை நகரும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளன. இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 15 மாவட்டங்களில் உள்ள மக்கள் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக 22,532 குடும்பங்களைச் சேர்ந்த 77,670 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 15 மாவட்டங்களில் உள்ள 103 பிரதேச செயலக பிரிவுகளில் 22,532 குடும்பங்களைச் சேர்ந்த 77,670 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடக மற்றும் மக்கள் தொடர்பு உதவி பணிப்பாளர் ஜனக ஹந்துன் பதிராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை 5 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் 6 வீடுகள் முழுமையாகவும் 265 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனர்த்தம் காரணமாக நாடு முழுவதும் 821 குடும்பங்களைச் சேர்ந்த 2,770 பேர் 35 பாதுகாப்பான இடங்களில் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் வடகிழக்கு பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக குளங்கள் அனைத்திலும் நீர் நிரம்பியுள்ளதால் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதால் குளங்களுக்கு அருகில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடகிழக்கில் உள்ள பல பிரதான பாதைகளின் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதுடன் மழை வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்கள் ராணுவத்தின் உதவியுடன் மீட்கப்பட்டு வருகின்றனர். இலங்கையின் கிழக்கே மட்டக்களப்பிற்கு தெற்கே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 2 நாட்களுக்குள் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை வழியாக இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து செல்லும் என வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது.
மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில்
குழந்தைகளும் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கான உலருணவு இல்லாத நிலையிலும் சமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள்ளும் மக்கள் தள்ளப்பட்டதன் காரணமாக உடனடியாக அவர்களுக்கான நிவாரண உதவியை அரசு வழங்க வேண்டும். இன்னும் அதற்கான துரித நடவடிக்கை அரசு மேற்கொள்ளவில்லை என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தற்போது கிளிநொச்சி மாவட்டத்திலே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 721 குடும்பங்களைச் சேர்ந்த 2476 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 287 பேர் உறவினர் நண்பர் வீடுகளிலும், 9 குடும்பங்களைச் சேர்ந்த 27 பேர் தற்காலிக நலன்புரி நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இடம் பெய்த கடும் மழையின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. அங்கு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மக்கள் பாரிய அனர்த்தத்திற்கு எதிர்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நிலைமைகளை காணுகின்ற பொழுது இது ஒரு பாரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. இன்று மழை வருகின்ற பொழுது மக்களுடைய வாழ்க்கை ஒரு திண்டாட்டமான நிலைமைகளையே காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த நிலைமைகளுக்கு தீர்வினை தேடி கொடுக்க வேண்டிய பொறுப்புடையவர்கள் வேறு யாருமல்ல, அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள், அரச நிறுவனங்கள். அப்போ அந்த வகையில் இந்த இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கண்காணிக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய, தீர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு இருப்பது வேறு யாருக்குமல்ல, பிரதேச செயலாளர்களுக்கு தான் முக்கியமான பொறுப்பு இருக்கின்றது.
இல்லை, அது இவன் என்னதான் செய்தாலும் நம்பிக்கை பற்றி வச்சு கிடக்குறாங்க. என்ன மாதிரி ஆகுது?
3 மணிக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
சொன்னவர் இப்போ யாருக்கும் தெரியாது.
அப்ப அந்த கூட்டத்தில் ஒரு கதைக்கு ஒரு முடிவு எடுப்போம். ஆனால் நான் சொன்னது என்னன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வரட்டும் தான் சொன்னேன்.
ஆழ்த்தடிக்கிறது காசு போட்டு பின்னேரம் பற்றி விடுவாங்க.
அதுதான் காலை வரையும் தான் தண்ணி காணாம மாதிரி கிடக்கு.
நீங்கள்
போகுது, இங்கெல்லாம் போகுது. அப்ப
நீங்கள் பாருங்க பாருங்க.
விரட்டே போய்.
ஓ.
அது இவங்க என்னதான் செய்கிறாங்க, நான் இங்க பாட்டுக்கு இருப்பேன். அடைமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நடந்து போகிற மக்கள் கூட அவதிப்படுகின்றார்கள். அப்படியே போக்குவரத்துகள் தடைப்படுமோ என்ற நிலையில் மக்களுடைய கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய அந்த பாதிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களோடும் கடல் தொழில் திணைக்கள பணிப்பாளர் அவர்களோடும் நான் தொடர்பு கொண்டு கதைத்தேன். இன்று பிற்பகல் 3 மணியளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும், அந்த கூட்டம் முடிய தாங்கள் இதே நிலைமையில் இருந்தால் இந்த தண்ணீர் பாய்வதற்குரிய மாதிரியான ஒழுங்கு, அதாவது இந்த நந்திக்கடல் முகத்துவாரத்தில் வெட்டிவிடப்படும் என்ற தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதுவரை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாலமானது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம். இந்த வந்த அரசாங்கங்கள் இந்த பாலத்தை போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கவில்லை. தென்னிலங்கை பகுதியில் இப்படி ஒரு பாலம் இருந்தால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கும். ஆனால் இது வடக்கு கிழக்கு, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், இந்த பாலம் கூட எங்களுடைய தமிழர்களுடைய இடத்தில் இருப்பதால் இது கூட பாதிக்கப்படுகின்றது என்று. அப்படியான நிலைமை மாற வேண்டும். நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.
காலமா 26 சென்ட் நின்றுது.
ம்.
26 பேரும் வெரே இல்லை.
ம். இல்லை இல்லை, 26 தான் இது.
வந்துட்டேனே.
தற்போது கிளிநொச்சி மாவட்டத்திலே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 721 குடும்பங்களைச் சேர்ந்த 2476 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 287 பேர் உறவினர் நண்பர் வீடுகளிலும், 9 குடும்பங்களைச் சேர்ந்த 27 பேர் தற்காலிக நலம்புரி நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் அந்தந்த பிரதேச செயலகங்களின் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக குளங்களுக்கு வருகின்ற நீர் வரத்து அதிகமாக இருப்பதனால் மாவட்டத்தில் இருக்கின்ற சிறிய குளங்களான வன்னேரி, குடமுருட்டி, பிரமன் ஆறு, கனகாம்பிய குளம் போன்றவை வான்பாய ஆரம்பித்திருக்கின்றன. அந்த வகையிலே தாழ்நில பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாகிய இரணைமடு குளமும் மிக வேகமாக நிரம்பி வருவதனால் அதனுடைய வான்கதவுகள் எந்நேரத்திலும் திறக்கப்படலாம். எனவே அதனுடைய வான் பிரதேசத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் மிக முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த வான் பிரதேசத்திலே தங்களுடைய கால்நடைகளை பராமரிக்க அல்ல மேய விடுகின்ற மக்கள் தங்களுடைய கால்நடைகளை பாதுகாப்பான பிரதேசத்துக்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாவட்டத்திலே உயர்தர பரீட்சை காரணமாக ஏதேனும் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு ஏதேனும் தடங்கல்கள் காணப்பட்டால் குறித்த பிரதேச செயலகத்தோடு அல்லது மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் இலக்கங்களாக 021 228 5330 அல்லது 076 099 4918 அல்லது 076 099 4885 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் தற்போதைய வானிலை சீரற்ற வானிலை தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதால் மாவட்டத்திலே இந்த எவ்விதமான அனர்த்தத்தையும் எதிர்நோக்கும் முகமாக மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்கள் மற்றும் தொடர்பு திணைக்களங்கள், முப்படையினர், போலீசார் இது தொடர்பிலே மிகவும் கரிசனையுடன் செயற்பட்டு வருகின்றனர். எந்த அனர்த்தத்தையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஆலடிவேம்பு பிரதேசம் மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் பிரதேசத்திலே கூடுதலான மழைவீழ்ச்சியின் காரணமாக எமது மக்கள் பாரதூரமான இன்னலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆலடிவேம்பு, காரைதீவு, திருக்கோவில், பொத்துவில், கல்முனை, நாவிதன்வெளி மற்றும் சம்மாந்துறை பிரதேசங்களிலே கூடுதலான மழை வீழ்ச்சியின் காரணமாக மக்கள் கடும் அவல நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். சிறுவர்களும் குழந்தைகளும் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கான உலருணவு இல்லாத நிலையிலும் சமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள்ளும் மக்கள் தள்ளப்பட்டதன் காரணமாக உடனடியாக அவர்களுக்கான நிவாரண உதவியை அரசு வழங்க வேண்டும். இன்னும் அதற்கான துரித நடவடிக்கை அரசு மேற்கொள்ளவில்லை என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.